எங்க பெரிய அண்ணன் பேர் கண் கண் கண்ணி, என் ரெண்டாவது அண்ணன் பேர் கின் கின் கிண்ணி, என் பேர் சுப்பிரமணி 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 பாப்பா.
கண்ணே கிண்ணி உங்க பேரு? அதனால எங்க சொந்த ஊர் கரூர், சொந்த பேர் ஜெயஸ்ரீ.
என் சொந்த ஊர் திருநெல்வேலி, இருப்பது கல்லுமடை.
ஆ
என் பேர் கலையரசன் பாப்பா.
சொல்லவா சொல்லவா ஒரு காதல் கதை.
சொல்லம்மா சொல்லம்மா காதல் கதை.
மாமா இந்த இந்த பாட்டு நாளைக்கு வச்சுக்கலாம்.
ஆமா,
உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவனா? எக்கோ சொன்னேன்.
எனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவதான்,
என்னை விட உனக்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான்? ஊரு எல்லாம் இவதானே கூறி அழைச்சா ஆசை மாமே
இவதானு பாட்டு படிச்சா.
அம்மாடியோ. உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவதான். என்னை விட உனக்கு மனசுக்கு பிடிச்சவ எவதான்? பாஞ்செட்டு மேலே போட்டு மைச்சட்டை வாங்கினான், மாமாவை வளைச்சு போட புது திட்டம் தீட்டினான். ஆளான காலம் தொட்டு உனக்காக ஏங்கினான், அன்னால நோக்கம் கட்டி அனல் போட்டு வாங்கினான். பச்சை கிளியே உன் புத்தகமே இன்னும் என்னாச்சு? எப்ப மலரி பச்சை மலரும் இன்னும் என்னாச்சு? மயங்காத மாடமா நாமே வந்தாச்சு.
எனக்கு என்ன பிறந்த
உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவதான். என்னை விட உனக்கு மனசுக்கு பிடிச்சவ இவதான். நீ சுட்டும் கோபத்தாக வெள்ளடும் ஆடுதே, நீ வைக்கும் பொட்டுக்காக நெத்தி வாடுது. ஆத்தாடி ஒன்னத்தானே உயிர் நாடி தேடுது, காவேரி எங்கே போது வந்து பாயுது. பச்சை கிளியே உன் புத்தகமே இன்னும் என்னாச்சு? எப்போ மலரி பச்சை மலரும் இன்னும் என்னாச்சு? அடங்காத ஆசை வந்து நானும் போராடு. உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவதான். என்னை விட உனக்கு மனசுக்கு பிடிச்சவ இவதான். ஊரையெல்லாம் இவதானே கூறி அழைச்சா, ஆசை மாமே இவதானே பாட்டு படிச்சா. அம்மாடியோ உனக்கு என்ன பிறந்தவ ரெக்க கட்டி பிறந்தவ இவதான். என்னை விட உனக்கு மனசுக்கு பிடிச்சவ இவதான். ஏன் அதுல பாடின என்ன?
தேனியை சார்ந்த ராகுல் அவர்கள் இங்கு அன்பளித்திருக்கிறார்கள். அன்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி வணக்கம் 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 வணக்கம். பல அருமை நண்பர்களுக்கு நன்றி வணக்கம். இங்க.